இலங்கையில் கோவிட் தொற்றினால் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக சுகாதார பிரிவு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இலங்கையில் சுவாச நோய்களில் ஒன்பது முதல் பதிமூன்று சதவீதம் வரை தற்போது புதிய கோவிட் தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளதாக மருத்துவ பீடத்தின் முதன்மை மருத்துவ பேராசிரியர் துஷாந்த மெதரகெதர தெரிவித்துள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். கோவிட் தொற்று மிக குறைந்த தீவிர நிலையில் உள்ளது என்றும் தீங்கு விளைவிக்கும் விளைவுகள் மிக குறைவு என்றும் தெரிவித்தார். எனினும் பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தி கொண்ட அறுபத்தைந்து வயதிற்கு மேற்பட்ட நோயாளிகளுக்கு இது தீவிரமாக இருக்கலாம். அவ்வாறானவர்களே இதை பற்றி கவலைப்பட வேண்டும். இலங்கையில் இரண்டு மரணங்கள் ஏற்பட்டுள்ளன. இருவரும் உடல்நிலையில் சிக்கலால் பாதிக்கப்பட்டவர்களாவர். அதனைத் தவிர தற்போது எங்களுக்கு ஒரு தீவிரமான சூழ்நிலை இல்லாததால் தேவையற்ற அச்சமடைய தேவையில்லை என மருத்துவ பீடத்தின் முதன்மை மருத்துவ பேராசிரியர் துஷாந்த மெதரகெதர மேலும் தெரிவித்துள்ளார்.